வணக்கம், நான் உங்கள் BKK life designs with BKK. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்ன விஷயம் அப்படின்னா, எல்லாத்தையும் ஊனி பார்த்தோம்னா எல்லாம் ஆரம்பிக்கிறது நம்மிடம்தான், முடிவதும் நம்மிடம்தான். நாம் தான் முழு காரணம். நம்மளுடைய அத்தனை விஷயங்களுக்கும் நாம் தான் காரணம். வேறு வெளியில் யாருமே கிடையாது, வெளி உலகமும் கிடையாது. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் பண்ணால் நம்ம கோபமோ சந்தோஷமோ எல்லாம் நம்ம ரியாக்ஷனை பொறுத்து. சந்தோஷம் காமிச்சா ரொம்ப நல்லது. நம்மளை வெறுக்கும்படி நம்மளை கோவப்படும்படி ஒருத்தர் செய்யும்போது அதுக்கு நம்ம ரியாக்ஷன் காமிச்சோம்னா அது நமக்கு மிக கெடுதல். ரியாக்ஷன் காமிக்காதீங்க, விட்டுடுங்க அவங்கள. புரிஞ்சுதா? அவங்கள அப்படியே விட்டுட்டிங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப் அப்படியே ஓடிடும். ரொம்ப நேரம் கத்துவாங்க, திட்டுவாங்க, கடைசியில் அதில் ஒன்றும் ரிசல்ட் வரலன்னா வாயை மூடிட்டு போயிடுவாங்க. எவ்வளோ நேரம் கத்த முடியும்? காலையில் எழுந்த உடனே காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டில் தண்ணி குடிங்க. 1 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் காஃபி குடிங்க. மூளையில் 80% தண்ணி. நேற்று தான் பௌர்ணமி முடிஞ்சது. அதோட எஃபெக்ட் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பௌர்ணமியோட கிரணம் கிரகிப்பதற்காக சில உத்திகளை கையாளுங்கள். ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் ஒரு 6:30-7 மணிக்கு திரும்பி நிலவு மேலே வரும். ஓகேங்களா? நிலவு மேலே வரும் பட்சத்தில் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு நல்லா ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான என்ன விஷயமோ அது கிடைத்து விட்டதாக, நடந்து விட்டதாக. ஏன்னா அந்த நேரத்தில் இந்த பௌர்ணமிக்கும் அந்த அமாவாசைக்கும் இந்த மூளைக்கும் சம்பந்தம் உண்டு. முக்கியமாக பௌர்ணமிக்கும் மூளைக்கும் சம்பந்தம் உண்டு. ரொம்ப நாள் ரொம்ப பேர் சொல்லுவாங்க, எங்கள் பாட்டி மொட்டை மாடியில் போய் படுக்கிறாங்களாம், லூட்டி அடிக்கிறதுக்காக மொட்டை மாடிக்கு போயிடுவோம். அப்போ வந்து எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, மொட்டை மாடியில் படுத்தா பைத்தியம் பிடிச்சிரும், நிலா காஞ்சி தான் அளவே பண்ண மாட்டாங்க எங்கள் பாட்டி. இந்த நிலாவுக்கு நம்ம மூளையோட பந்தம் ரொம்ப இருக்குது. அந்த கிரகிப்புத்தன்மை ஜாஸ்தி. அந்த கிரகிப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நீங்கள் வேணுங்கிற விஷயத்த ஒரு 10 நிமிஷம் ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் ஒரு 3 நிமிஷம் பண்ணிவிட்டு காம் டவுன் ஆகிட்டு வேணுங்கிற விஷயம் கிடைத்து விட்டதாக முத்திரை, சின்முத்திரை இதுதான் வேணும். இப்படி வச்சுக்கிட்டு மேல் நோக்கி அந்த சின்முத்திரை தொடையில் வச்சுக்கோங்க. அப்படியே மேல் நோக்கி பார்த்து வேணுங்கிற அனைத்தையும் மனசால கேளுங்க. யாரும் இல்லைன்னா ஓரலாக கேளுங்க. இருக்கு இருக்கு, நடந்தது, நன்றி.
அப்படின்னு. அதே மாதிரி இந்த நேரத்தில் உடலின் ஒவ்வொரு பாகத்திற்கும் என் விரல்களுக்கு நன்றி, என் கைகளுக்கு நன்றி, என் இதயத்துக்கு நன்றி, என் மூளைக்கு நன்றி, என் அழகான முகத்திற்கு நன்றி, காதுக்கு நன்றி அப்படின்னு ஒவ்வொன்றத்தையும் அது செய்கிற வேலையை சொல்லி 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 நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிங்க. நன்றி அந்த நேரத்தில் பௌர்ணமியில் 100 தரம் சொன்னால் 1000 தரம் கணக்கு. லலிதா சஹஸ்ரநாமம் 1000 தரம் படிச்சிங்கன்னா 1 லட்சத்துக்கு கணக்குது. புரிஞ்சுதா? ஓகே, ஆல்மோஸ்ட் 2024 முடிவுக்கு வருது. நல்ல எது நடந்ததோ அது நல்லபடியாகவே நடந்தது. கஷ்டப்பட்டுட்டோம் நிறைய பேர். எனக்கு தெரிஞ்சு நிறைய இழப்புக்கள் எல்லாருக்கும் இருந்தது, இன்க்ளூடிங் மீ. என் சகோதரியோட மகள் மார்ச் 3ஆம் தேதி தவறுனது எனக்கு பெரிய இழப்பு. ரொம்ப அன்பான குழந்தை அது. நம்ம நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள். சரி, 24 முடிஞ்சுது. அதுக்கு கூட எல்லாம் ஒரு படிப்பினை, எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 25 எப்படி வேணும் மறந்துடுங்க. Past, let it go, let it go away from here. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 25 எப்படி வேணும்? மிகுந்த மன அமைதி வேண்டும். மிகுந்த 25இல் நான் மிகுந்த மன அமைதியுடன் இருக்கிறேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி. 25இல் எனக்கு தேவையான பணம் நிறைய கிடைத்து விட்டது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. 25இல் 2025 இதில் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், பிரபஞ்சத்துக்கு நன்றி. 2025 என் உறவு, என் குடும்பம் அனைவரும் சந்தோஷமாக நாங்கள் இருக்கிறோம், பிரபஞ்சத்துக்கு நன்றி. என்னெல்லாம் வேணும் எல்லாத்தையும் எழுதிட்டு தினமே சொல்லுங்கள். இந்த 2025 வர மட்டும் என்ன வேணுமோ அது கிடைத்து விட்டதாக, நடந்து விட்டதாக வரவேறுங்கள். 2025 இரு கை நீட்டி வரவேறுங்கள். வரவேற்று அதை சந்தோஷமாக கண்டிப்பாக நீங்கள் 31 1ஆம் தேதி சிரிக்கணும். சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. பீரோவில் ஒரு 100 ரூபாயாவது காசு வச்சுக்கோங்க. சேமிக்கிற இடத்துல ஒரு 100 ரூபாயாவது காசு வச்சுக்கோங்க. காலையில் எழுந்தோடனே அந்த காசு, எங்கள் வீட்டிலலாம் கனி உண்டு. என்னென்னா நாங்கள் வந்து ஒரு எனக்கு தெரியாது இந்த மரக்கா அப்படிம்போம். மரக்கா தெரியுமா யாருக்காவது? மரக்கால நெல் குவிச்சுடுவேன். நான் பித்தளையில் மரக்கா வச்சுருக்கேன், பரம்பரை மரக்கா வச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், சரக்குணை மஞ்சள் பூ வைப்போம், கொஞ்சம் காசு வைப்போம், கொஞ்சம் நகையெல்லாம் எடுத்து வைப்போம். அப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் சில்லறை நோட்டாக வச்சுருப்பேன் நான். இன்னொன்று வந்து அம்மா ஹாப்பி நியூ இயர்மாங்க, இந்த அம்மா இந்த அம்மான்னு எல்லா குழந்தைக்கும் கொடுத்துருவேன். ஓகேயா? அந்த மாதிரி ஒரு கனி காணுங்கள். வெத்தலை பாக்கு பழம் அதில் கொஞ்சம் காசு, சில்லற காசாக இருந்தாலும் பரவாயில்ல, வச்சு கண்ணை முழிச்சும் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு குழந்தையை எழுப்பி அதை காமிங்க. ஒவ்வொருத்தராக வீட்டில் இருக்கவங்களுக்கு அதை காமிங்க. அது ஒரு நல்ல சகுனம், மிகவும் நல்லது. புரிஞ்சுதா? உங்களை பற்றி இப்படி நினைத்துக் கொள்ளுங்கள். நான் தான் பிரபஞ்சம், என்னால் எல்லையற்ற சக்தி என்னிடம் இருக்கிறது. என்னால் இல்லை, எல்லையற்ற சக்தி என்னிடம் இருக்கிறது. என் ஆற்றல் அளவிட முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுடைய ஆற்றலை கொண்டு உங்களுக்கு தேவையான செல்வம், மன அமைதி, ஆரோக்கியம், நல் உறவு. மன அமைதி எப்படி வரும்? கரெக்டான விகிதத்தில் கையில் காசு இருந்து மனசு நிம்மதியாக இருந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துடும், மன அமைதி வந்துடும். புரிஞ்சுதா? அதனால் நீங்கள் இப்படியே வேண்டிக்கோங்க, நான் பிரபஞ்சம். ஆமாம், you are part of பிரபஞ்சம். ஸோ you are பிரபஞ்சம். பிரபஞ்சம் உங்கள் அளவிட முடியாத அளவில் எனக்கு சக்தி இருக்கிறது. என் ஆற்றல், there is no limit for my energy. என்னுடைய ஆற்றலுக்கு எந்த விதமான எல்லை கிடையாது அப்படின்னு நினச்சிக்கோ. அது உண்மை. நம்ம பண்ணாதான் நமக்கு தெரியும். பண்ணாமல் அப்படி நின்றுட்டே இருந்தோம்னா நமக்கு எவ்வளோ சக்தி நமக்கு இருக்குன்னு தெரியாது. எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. புரிஞ்சுதா? அதே மாதிரி எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் எடுத்துக்கோங்க. எல்லா நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்களை இதுவும் இந்த கருப்பு துணி, மனதால் ஒரு கருப்பு துணி உட்காந்து பொறாமை, கஷ்டம், மனக்கயத்தை எல்லாத்தையும் போட்டு மூட்டை கட்டி தூக்கி எறிஞ்சிடுங்க. இன்னொரு அதிசயமான விஷயம் என்னென்னா, கடவுள் உடைந்த பொருளைத்தான் சரி செய்வார். ரொம்ப உடைந்த மேகம்தான் மழை தருகிறது, உடைந்த பூமியில் தான் நெல் விளைகிறது. அந்த மாதிரி உடைந்த நெல்லிலிருந்து தான் விதை வருகிறது. உடைந்த நெல்லைத்தான் அரிசியாக்கி உணவாக்கி நமக்கு உணவாக கடவுள் கொடுக்கிறார். எனவே தான் உடைந்த உங்கள் மனதை, உடைந்த உங்கள் வாழ்க்கையை எல்லாம் செய்ய வல்லவர் கடவுள். அவர் உங்கள் மீது மிக கருணையாக இருக்கிறார். அந்த கருணைக்கு எல்லை கிடையாது. எனவே எந்த நேரத்திலும் என் இப்படி ஆகிப்போச்சே, என்னை விட்டுட்டாங்களே பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படுறதுக்கு அவசியமே கிடையாது. அந்த நேரம் வலிக்கும், ஊசி குத்தினால் வலிக்கும் இல்லையா? கொஞ்சம் நேரம் ஆக ஆக வலி போயிடுது இல்லையா? அந்த மாதிரி தான். புரிஞ்சுதா? எண்ணங்களை சீராக வைத்துக் கொள்ளுங்கள். மனதில் ஒருபோதும் பழி வாங்கும் எண்ணம் இருக்கவே கூடாது.
கெடுதல் இருக்கவே கூடாது. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட். எனக்கு வந்து நான் எப்போவுமே நல்ல விஷயங்களே தான் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப வருஷமாக 2016 ஃபேஸ்புக்கில் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி. Law of attraction is nothing, what you desire you get it. What you desire ஆத்மார்த்தமாக வேண்டி வேணும் கிடைக்கும் அப்படின்னு நினச்சா அது வந்துடும். சும்மா அப்படி அரச மரத்தை சுற்றி அடிவைத்தை சுற்றி பார்த்தா குழந்தை பிறக்காது. அதுக்கான ஆயத்தங்கள் நடக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் கூடி வந்தால் தான் உங்கள் வாழ்க்கையில் நன்மை வரும். நிறைய பேர் கடையில் வியாபாரம் சரியில்லை அப்படின்னாங்க. கடையில் வியாபாரம் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் அதில் வந்து 2-3 விஷயம். ஒன்று வந்து மற்ற கடையில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கங்க. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன குறைன்னு பார்த்துக்கங்க. இன்னொன்று நிறைய பேருக்கு இது சொல்லியிருக்கேன், தன ஆகர்ஷண எந்திரம், ஜன ஆகர்ஷண எந்திரம் அப்படின்னு இருக்கு. அதை வாங்கி வச்சுக்கோங்க கடையில், உங்களை பார்க்குற மாதிரி. ஜன ஆகர்ஷண எந்திரம் இப்படி போகணும், கடைக்கு வெளியே போகணும். தன ஆகர்ஷண எந்திரம் கடைக்குள்ளே. எந்த வியாபாரமும் ஓவர் ஹெட்ஸை குறைச்சிக்கணும். நீங்கள் ஓவர் ஹெட்ஸ்னால் என்ன? எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணுறது இது அதுன்னெலாம் இல்லாமல் கரெக்டாக செலவு பண்ணி கரெக்டாக பொருளை கொள்முதல் பண்ணி என்ன தேவையோ மார்க்கெட் நிலவரம் வரையுது. கல்லால் உட்காந்தா மாத்திரம் போகாது, கல்லாவை தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குது. அதை பார்த்து வெளியில் என்ன நடக்குதுன்னு பார்த்து, இது எனக்கு 2-3 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, வியாபாரம் போச்சு வியாபாரம், அதுக்கான பதில் இது. வாழ்க்கையில் சில விஷயங்கள் வரவேற்க வேண்டும், சில வைக்க வேண்டும். நமக்கு தேவையில்லாத விஷயங்கள்லாம் ஒதுக்கி விடுங்கள். அதே மாதிரி தான் ஜனங்க வருவாங்க போவாங்க, வாழ்க்கையில் அன்பாக இருப்பாங்க கொள்வாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, திடீர்னு பார்த்தா ஆளே டிஃப்ரெண்ட்டாக மாறி போயிடுவாங்க. உங்களுக்கு தொந்தரவாக இருக்கும், அவங்கள ஒதுக்கி வச்சுருங்க. நல்லவங்களே நல்ல விஷயங்களை வரவேற்றுருங்க. ஏன்னா வருஷ கடைசிக்கு வந்துட்டோம், இந்த பெரிய பெரிய டிசிஷன்ஸ் எல்லாம் இப்போ தான் நீங்கள் எடுக்கணும். எப்போதும் சொல்லுங்கள், என் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்ல சந்தர்ப்பங்கள் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. என் வாழ்க்கையில் சந்தோஷம் என்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, இருக்கிறது இருக்கிறது, இப்போது இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி. நன்றி சொல்லாத நாள் மனுஷனே கிடையாது. நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தால் அது தானாக வரும். நிறைய விஷயங்கள் பார்த்து ரசிக்க ஆரம்பிங்கள், பாட்டு கேட்டு ரசிக்க ஆரம்பிங்கள், பல மலர்கள் பார்த்து சந்தோஷப்படுங்கள். நான் சொன்னேன் இல்லையா, பிரபஞ்சம் உங்கள் அருகே அருகே வர வர நல்ல அடுத்தவன் கஷ்டத்தை பார்த்தும் கண்ணீர் வரும், நல்ல சந்தோஷமாக இருக்கும்போதும் கண்ணீர் வரும். போன வாரம் தான் காளிகாம்பாள் போயிட்டு வந்தேன். திரும்பி இன்றைக்கி யாரோ கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் காளிகாம்பாளுக்கு திரும்பி போகிறேன். எனக்கு பார்த்தோன்னே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. இத்தனை தரம் என் மேலே அன்பு வச்சு காளிகாம்பாள் என்னை கூப்பிட்ருக்கா, ரெண்டாவது தரம் போகிறேன் நான் 10 நாளுக்குள்ளே.
கோடான கோட நன்றி அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சந்தோஷப்பட விரும்புங்க. வீடு கட்டணுன்றவங்க நான் சொல்லிட்டேன் முன்னாடியே, நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஒரு 6 இல்லாட்டி 7 செங்கல் வாங்கி வைங்க. 7 செங்கல். நான் வந்து ஹிந்துஸாக இருக்கிறதுனால நான் 7 செங்கல் சொன்னேன்னா சப்தக்கன்னிகள் இல்லை, ஏதோ ஒரு செங்கல் வை, கொஞ்சம் மணல் கொஞ்சம் சிமெண்ட் வீட்டில் வச்சு இது நான் வீடு கட்ட போகிறேன் சொல்லிவிட்டு நீங்கள் கடவுளை வேண்டிக்கோங்க. வீடு கட்டி முடித்து விட்டேன், இடம் கிடைத்து விட்டது, சந்தோஷமாக இருக்கிறேன். இதை மாத்திரம் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க, உங்கள் வீடு கட்டிடுவீங்க. பொண்ணு கல்யாணம் நடக்கலையா? யாரோ ஒரு அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, கல்யாண பெருமாள் கோயில் போயிட்டு இருந்தேன், அங்கே போயிட்டு இருந்தேன். ஒன்றே ஒன்று மனசால நினைங்க, நடந்து விட்டது என் மகள் திருமணம் நடந்து விட்டது. மனதால் நினைத்தால் நடக்காத ஒன்றுமே. நீங்கள் மனசில், நான் தான் சொல்லினேன், மனசில் நினைக்கிற பட்சத்தில் அங்கே அது உருவாயிடும். தெளிவாக அங்கே அது உட்காந்துருக்கும். நீ அடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கிறன்னு பார்த்துட்டு இருக்கும். அதை அப்படியே கொண்டு வந்து இதயத்தில் வந்து, இதயத்திலிருந்து மூளைக்கு சென்று, மூளையிலிருந்து ஆழ்மனம் சென்று பிரபஞ்சத்திடம் ஓடிவிடும். நினைத்து பாருங்கள், நல்லவை அனைத்தும் நடக்கும். கெடுதல் நினைச்சால் நடக்கும். ஆனால் சில டைம் உங்களை அடிச்சிடும். அது உங்களை திருப்பி அடிச்சுன்னா நீங்கள் தாங்கவே மாட்டீங்க. ஆனால் நல்லது மாத்திரம் நினைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் செல்ஃபிஷாக இருந்து தப்பு இல்லை. Self love is more important. நீங்கள் உங்கள் குடும்பம் அப்படி இருக்கிறதுல தப்பே கிடையாது. உங்கள் குடும்பம் ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை விட உங்கள் மீது அன்பு வைத்துக் கொள்ளுங்கள். எப்போவுமே லிஸ்ட்டு போடும்போது முதல் பேர் உங்களுக்கு தான் வர செலவில். எனக்கு மஞ்சள், குங்குமம், சோப்பு, சந்தனம், சீப்பு எல்லாம் போட்டுக்கோங்க. அடுத்தது மற்றது மளிகை ஜாமான், வீட்டு செலவு எல்லாம் நீங்கள் தான் முக்கியம். ஆண்களாக இருந்தால் எனக்கு 2 ஷர்ட் வாங்கிக்கிறேன் இந்த மாதம், இந்த மாதிரி விஷயம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தினம் எப்படியாவது ஒரு 10 ரூபா ஒரு டப்பாவில் போடுங்க. வசதிப்பட்டவங்க 100, அதை விட வசதிப்பட்டவங்க 500, 1000 போட்டுவாங்க. அந்த காசை எடுத்து நல்லதாக ஒரு பொருள் வாங்குங்க. என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க? உடனடியாக ஆரம்பிங்க. ஜனவரி 1லேருந்து சேமிப்பு தொடங்க வேண்டும். புரிஞ்சுதா? ஜனவரி 1க்கு என்ன பண்ணுவீங்க? தட்டில் வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு கொஞ்சமாக காசு வச்சு பூ வச்சு, மஞ்சள் கலர் பூவாக இருந்தால் ரொம்ப நல்லது, குரு வச்சு கொண்டு போய் குழந்தைகளுக்கெல்லாம் காமிச்சு ஒரு சின்ன விளக்கேற்றி காலையில் நீங்கள் 4:30 மணிக்கு எழுந்து குழந்தைங்களாம் தொல்லை பண்ணி எழுப்பி காமிங்க. ரொம்ப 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 நல்லது. உங்களுக்கு இதை சொல்லணும்னு நினச்சிருந்தேன்னா நியூ இயர் விட்டுட்டு அடுத்த கிறிஸ்மஸ்க்கு என்ஜாய் பண்ணுங்கள். நமக்கு கிறிஸ்மஸ் இல்லாட்டியாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பிரியாணி பண்ணி சாப்பிடுங்க, வெஜிடபிள் பிரியாணி பண்ணி சாப்பிடுங்க, கேக் வாங்கி சாப்பிடுங்க. சந்தோஷமாக எல்லாத்தையும் கொண்டாடும். வாழ்க்கை என்பது ஒரு கொண்டாட்டம் தான். எல்லாவற்றையும் கொண்டாட வேண்டும், எல்லாவற்றுக்கும் சந்தோஷப்பட வேண்டும்.
மகிழ்வு என்பது நான் பிறந்ததற்கான பலன். மகிழ்ச்சியாக இருந்தே இருந்தே ஆக வேண்டும். பணத்தை பொறுத்தவரை கடுமையாக உழைக்காமல் பணம் சம்பாதிக்கலாம். எப்படி? எண்ணங்களால், மேனிஃபெஸ்டேஷனாக வேலை செய்யணும். வேலை செய்யாமல் இருக்கவே கூடாது. அடுத்தவங்க பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது. ஆனால் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதே அது எனக்கு இப்போது 10 லட்ச ரூபாய் கிடைத்து விட்டது, பிரபஞ்சத்துக்கு நன்றி நீங்கள் சொல்லும்போதே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கும். உங்களை தேடி வந்துட்டுருக்கோம். எந்த வழியும் தெரியாது, என்ன விஷயம் தெரியாது, தானாக வரும். பணம் செய்வது ரொம்ப சுலபம். நீங்கள் மனதால் நினைத்தால் தானாக வரும். யாரெல்லாரும் சொல்லுவாங்க, இதுக்கு ஒரு கமெண்ட் யாரோ ஒருத்தர் வச்சுருப்பாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பாக சொல்லிக் கொடுக்குறீங்க. தப்பாக சொல்லிக் கொடுக்கல. மனதால் நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும் போது உங்கள் தேவை பணம் என்றால் நீங்கள் நினைத்த மாத்திரத்திலேயே அது உங்களிடம் வந்து, நீங்கள் நினைக்க வேண்டும், கிடைத்து விட்டதாக உணர வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும் பிரபஞ்சத்திற்கு. எந்த ஒரு எண்ணத்தையும் திரும்ப சொல்கிறேன், எது வேணும்னாலும் அந்த பொருள் உங்களுக்கு கிடைச்சா என்ன சந்தோஷமோ அதை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஃபார் இன்ஸ்டன்ட், எனக்கு வந்து ஒரு 25 ஏக்கர் இடம் வேணும்னு யோசனை பண்ணுறேன். எனக்கு 25 ஏக்கர் நன்செய் இடம் கிடைத்து விட்டது, இப்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு என் குழந்தைக்கு திருமணமாகிவிட்டது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. என் வியாபாரம் நன்றாக செழிக்கிறது, இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஆனால் இந்த எல்லா நன்றிக்கு பின்னாடியும் ஒரு நன்மை. யார் யாருக்கெல்லாம் வீட்டில் கல்யாணம் நடக்குதோ, உங்கள் சொந்தக்காரங்க உறவெல்லாம் கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க சாப்பிட்டு. ஆனால் ஒரு 10 ஏழைக்கு ஃபுல் பஞ்சபட்ச பரிமாணம், அதாவது 16 வகையான உணவை வச்சு சாப்பாடு கொடுத்து தான் ஆகணும். தலவாழை இலை போட்டு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அந்த சங்கல்பம் நீங்கள் எடுத்துக்கோங்க, உடனடியாக உங்கள் குழந்தைக்கு கல்யாணம் நடக்கும். சங்கல்பம் அப்படின்னும் போது அந்த உறுதியை நீங்கள் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக குழந்தைக்கு கல்யாணம் நடக்கும். எல்லா விஷயத்துக்கும் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப அதில் கொஷின் பண்ணாதீங்க. சில விஷயம்லாம் ஆளுக்கு ஏற்ற மாதிரி வரணும். அவங்கள எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிக்கேன், ஃபோன் பண்ணு. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் பண்ணாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய நாள். நான் வந்து எதுவுமே பண்ண மாட்டேன், வேலையே செய்ய மாட்டேன். சொன்னேன்ல, படுத்து தூங்குவேன், தூங்கி எழுந்துப்பேன், ஒன்றுமில்லாமல் தூங்குவேன். அப்படி மெடிடேஷன் சொல்லி படிப்பேன் பாருங்கள், பார்த்தா தூங்கிட்டு இருப்பேன். அதுதான் நான் பண்ணுறது. அதே மாதிரி காலையில் 5 மணிக்கு நீ கூட யாரோ கூப்பிட்டுட்டாங்க, கூப்பிடாதீங்க. என்னோடய ப்ரேயர் மெடிடேஷன் கெட்டு போயிடும். நான் 4:30 மணிக்கு எழுந்து ப்ரேயர் சொல்கிறாள். ஓகே, யாரோ கேட்டாங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் ப்ரேயர் செய்கிறது ரொம்ப கிரணங்கள் நல்லா வரும் மண்டைக்குள்ளே. நேற்று எங்கே போயிருந்தேன்? ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துருந்தேன் முந்தா நாள்.
முந்தா நாள் உட்காந்து மெடிடேஷன் பண்ண பாருங்கள். எஸ், நான் ஃபிசியோதெரபிக்கு போயிருந்தாங்க. அந்த கிரணம் வந்து இந்த உச்சந்தலையில் நம்ம தாய்கிட்டேருந்து பிரியும் போது குழந்தைக்கு இங்கே ஒரு ஓட்டை இருக்கும், அந்த இடத்துல தான் அது அப்படியே அந்த கிரணம் வந்தது. நினச்சி ஓகே, என் கூட நீ இருக்க, அது போதும் சாமி. வாழ்க்கையில் ஆசைப்படும் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். அனைத்திற்கும் ஆசைப்படுங்கள், கண்டிப்பாக நிறைவேறும். உங்களுக்கு ஒரு சாமியாரோ ஒரு BKK பிள்ளையோ இன்னொருத்தரோ ஜோசியரோ தேவை கிடையாது. நீங்கள் தான் உங்கள் சாமியார், நீங்கள் தான் BKK, நீங்கள் தான் உங்கள் ஜோசியர். நினச்சி பாருங்கோ, இன்ட்யூஷன் யூஸ் பண்ணுங்கோ, பிரபஞ்சத்தை நெருங்குங்கள், பிரபஞ்சத்தின் அருகாமை செல்லுங்கள், அனைத்தும் உங்களுக்கு நடக்கும். என்னுடைய பிரார்த்தனை. வணக்கம். இனி ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.